ஆண்டவர் சொன்னார். நீங்க இந்த ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் பார்த்தீங்கன்னா, மத்தேயு ஐந்து பதினெட்டுல, வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் நியாய பிரமாணத்தில் உள்ளதெல்லாம் நிறைவேறும் அளவும் எழுத்தாகிலும் எழுத்தின் உறுப்பாகிலும் ஒளிந்து போகாது என்று மெய்யாகவே.
நியாயப்பிரமாணத்தில் அதில் ஒரு சிறு எழுத்தாகிலும் மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
எப்படி சொன்னாரா? ட்ரூ, மெய்யாகவே. நான் நீங்க அந்த ஐந்தாம் அதிகாரத்தை நீங்க தொடர்ந்து நீங்க வாசித்தீங்கன்னா அதற்கு விவரணங்களை ஆண்டவர் கொடுக்கிறார். நல்ல விளக்கத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். நீங்க வாசித்தீங்கன்னா, ஆகையால் இந்த கற்பனைகள் எல்லாவற்றிலும், எந்த கற்பனை முன்னால் சொன்னார் பாருங்க, இந்த பிரமாணத்தை, இந்த கற்பனைகளில் ஒன்றை ஆகிலும் சிறிதானது ஒன்றை ஆகிலும் மீறி அவ்விதமாய் மனுஷருக்கு போதிக்கிறவன் பரலோக ராஜ்யத்திலே எல்லாரிலும் சிறியவன் எனப்படுவான். இவைகளை கை கொண்டு போதிக்கிறவன் எவனோ அவன் பரலோகத்திலே எதை கை கொண்டு? பிரமாணங்களை, ஒழியாத பிரமாணங்களை என்ன செய்யணும்? கை கொள்ளணும். கை கொண்டு இதை போதிக்கிறவன் பரலோகத்தில் பெரியவனாயிருப்பான். யாருன்னு கேட்டீங்கன்னா, வேதபாரகர் பரிசேயர் என்பவர்களுடைய நீதியிலும் உங்கள் நீதி அதிகமாய் இல்லாவிட்டால் பரலோக ராஜ்யத்திலே நீங்கள் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று உங்களுக்கு. அப்ப பரலோகத்தில் யார் பிரவேசிப்பான்னு கேட்டா, பழைய ஏற்பாட்டிலே உள்ள நீதியை காட்டிலும் வேதபாரகர் பரிசேயர் அவர்களுடைய நீதியை காட்டிலும் உங்கள் நீதி அதிகமாய் இல்லாவிட்டால் பரலோகத்தில் என்ன செய்ய மாட்டீங்க? இது நான் சொல்லல, பரலோகத்துக்கு அதிபதி எழுதி வச்சிருக்கார். பரலோகத்தில் யாரெல்லாம் பிரவேசிக்கணும்னு விரும்புறீங்களோ, இந்த பழைய ஏற்பாட்டு பிரமாணம் இருக்கு பாருங்க, இதை கை கொள்ளணும். இதை கை கொள்ளாதவன் என்ன செய்ய முடியாதுன்னா, அவ கை கொண்டாங்களே வேதபாரகர், அவர்களுடைய நீதியை பார்க்கிலும் உங்கள் நீதி எப்படி இருக்கணும்? சரி, இப்ப அவங்க நீதி என்ன? அந்த நீதியை காட்டிலும் உங்க நீதி பெருசா இருக்கணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லிட்டார். நான் இன்றைக்கு மிக முக்கியமாக மூன்று காரியங்களை இந்த நியாயத்துல சொல்றேன். நியாய பிரமாணம், பழைய ஏற்பாட்டின் பிரமாணம் என்ன, புதிய ஏற்பாட்டில் நீங்க நீதி ஜாஸ்தியா இருக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு ஆண்டவரே விளக்கம் கொடுத்தார். உடனே சொன்னாரு, அதை சொல்லிட்டு கொலை செய்யாதிருப்பாயாக என்று யாருக்கு சொன்ன சொல்லுங்க? பிரமாணம். பழைய ஏற்பாட்டு பிரமாணம் என்னன்னா கொலை செய்யாதிருப்பாயாக. இது யாருக்கு சொல்லப்பட்டது?
அதை நீங்க யாருமே இப்ப கொலை செய்யலை, நம்ம எல்லாம் எங்க போயிடலாம்? நீங்க யாரா கொலை பண்ணவங்க இருக்கிறீங்களா? ஆ, நான் கொலை பண்ணவே இல்லை. அப்ப எங்க போயிடலாம்? போக முடியாது. அவர் தானே சொன்னாரு, நான் கொலை செய்யல, ஆனால் எங்க போயிடலாம்? பரலோகம் போயிடலாம். அவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டுச்சுன்னா, கொலை செய்யாதிருப்பாயாக என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டது. ஆனா நான் சொல்றேன் உங்களுக்கு, நான் உங்களுக்கு சொல்றேன், நீ கொலை செய்யாதிருப்பாயாக நான் பிரமாணம் உனக்கு கொடுக்கல, பட் நான் உனக்கு ஒரு புதிய பிரமாணம் தர்றேன். என்ன பிரமாணம்னா, உங்கள் சகோதரனை நியாயம் இல்லாமல் கோபித்து கொள்ளுகிறவன்,
நியாய தீர்ப்புக்கு ஏதுவாய் இருப்பான்.
நல்லா வாசிங்க,
நியாய தீர்ப்பு
யாரு?
கோபித்து
கோபம். ஆ, சகோதரனை வீணன் என்று சொல்லுகிறவன்,
வீணன் ஆலோசனை சங்க தீர்ப்புக்கு ஏதுவாய் இருப்பான்.
ஆ, மூடனே என்று சொல்லுகிறவன். நீங்க யாரையாவது பார்த்து முட்டாளே உனக்கு அறிவு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா உனக்கு தான் அறிவு இல்லை.
எரி நரகத்துக்கு.
பிரமாணம் பிரமாணம் ஈஸியா, இது ஈஸியா? இந்த இந்த சப்ஜெக்டை படி நீங்க நினைச்சீங்கன்னா எத்தனை பேர் பரலோகம் போவீங்க? உன் சகோதரனை பார்த்து என் முட்டாளே உனக்கு அறிவு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அறிவு உனக்கு இல்லை. பிரமாணம் இல்லைங்க. நீங்க என்ன சொல்ல, கொலையே நான் செய்யல, என் கை ரொம்ப சுத்தம், எனக்கு வந்த கோபத்துல கழுத்தை அறுத்துடலாமான்னு தான் நினைச்சேன், ஆனா அடக்கிக்கிட்டேன், கொலை செய்யல. ஆனா நீ என்ன சொன்ன? என் வீணனே, என் சோம்பேறி, என் வீணனே, உன்னை வச்சிருக்கிறத வேஸ்ட், உன்னை கட்டிக்கிட்டது வேஸ்ட், உன்னை பண்ணினது வேஸ்ட். நீ சொன்னியானா பாஸ்டர் வந்து உன்னை அடக்கம் பண்ணுவாரு பரலோகத்துக்கு, ஆனா பெட்டி பரலோகம் போவாது. ஜட்ஜ்மெண்ட் யோசிச்சு பாரியா, புதிய ஏற்பாடு பிரமாணம் ஒளிஞ்சு போயிடுச்சான். எங்கேயா ஒளிஞ்சு போயிடுச்சு? ஸ்ட்ரிக்ட் ஆச்சு. இப்ப உள்ள பிரமாணம் ஆவியின் பிரமாணம். வாயை காத்துக்க, வாய் கேர்ஃபுல், வார்த்தையை காத்துக்க. மனைவி கிட்ட பேசுறது, பிள்ளைங்கிட்ட பேசுறது, அடுத்தவங்க கிட்ட பேசுறது, you careful. முட்டாளேன்னு சொன்ன எங்க போயிருவானா? எத்தனை வாட்டி யோசிச்சிருப்பீங்க? வேற யார்கிட்ட சொல்றாலும் பிள்ளைகிட்ட சொல்லுங்க, முட்டாளே உனக்கு என்னடா வச்சு வந்தாலும்.
அதனால தான் வேதம் சொல்லுது, ஆசாரியனுடைய உதடு அறிவை காக்க வேண்டும். அவனுடைய உதடுகளில் என்ன தேடுவாங்க? அறிவை தேடுறாங்க. வாய் எப்படி பேசணும்னு சொன்னா இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசணும். வாய் இருதயத்தை எதை நிறைச்சிருக்கணும்? வசனம். மனதுல வசனம், இருதயத்துல வசனம் எழுதுமானா வாய் என்ன பேசும்? வசனம் பேசும். இன்னைக்கு வாயை திறந்தா ஒத்துவாக்கி அகராதியோட பேசுறீங்களே, குழாய் அடியில கோபம் வந்துட்டா என்னென்ன வார்த்தை பேசுறையா? இங்க வந்து கை தட்டிட்டே அல்லேலூயா சோத்திரம் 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 அப்படின்ட்டு போயிட முடியாது. குதிச்சல குதிச்சுட்டா போயிட முடியாது. You careful your word. ஆண்டவர் பிரமாணத்தை ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆக்கினார். ஒரு பரிசுத்தவான் பேச வேண்டிய வார்த்தை you careful. நீ யார்? வேதத்தை இருதயத்தில் வச்சிருக்கவாப்பா, வேதத்தை நீ பதிச்சவப்பா. சில வேளை கேட்பாங்க, நீ கிறிஸ்தவன் அப்படி பேசுற? கிறிஸ்தவன் எப்படி பேசணும்னு யாருக்கு தெரியுதுன்னா கிறிஸ்தவன் இல்லாதவனுக்கு தெரியுது. ஆனா கிறிஸ்தவன் எப்படி பேசணும்னு யாருக்கு தெரியல. அதான் தொந்தரவு, அதான் வேதனை. நம்ம பேசும்போது கேட்கிறான், நீ ஞானஸ்நானம் பெற்றவனா, நீ அபிஷேகம் பெற்ற அப்படி பேசுற அப்படின்னு அவன் கேட்கிறான். அப்ப அவனுக்கு தெரியுது, அபிஷேகம் பெற்றவன் ஞான ஸ்நானம் பெற்றவன் இப்படி பேசக்கூடாது. ஆனா யாருக்கு தெரியல? ஞான ஸ்நானம் பெற்ற நமக்கு தெரியல. ஏன்னு கேட்டீங்கன்னா வேதம் எங்க இல்லை? வீட்டில் இருக்கு, வீட்டில் இருக்கு, அடிக்கடிக்கு வச்சிருக்கோம். அந்த ரெஃபரன்ஸ், இந்த reference, American reference, America reference எல்லாம் வச்சிருக்கோம். எங்க இல்லைன்னு கேட்டீங்கன்னா இருதயத்தில். அப்போ பிரமாணம் ஒளி அல்ல, பிரமாணம் இன்னும் கடுமையாச்சு. நீங்க இந்த வசனத்தை கொண்டு வீட்டில் இந்த ஒரு வசனத்துக்கு பதில் சொல்லுங்க. பெந்தகோஸ்தேக்காரங்க இந்த ஒரு வசனத்துக்கு பதில் சொல்லுங்க. உங்க வாயின் வார்த்தை என்ன பேசுறீங்க? எத்தனை வாட்டி முட்டாளே, மனைவியை பார்த்து முட்டாளேன்றீங்க. நீங்க ஒருத்தர் தான் புத்திமான். பிள்ளைங்களை பார்த்து முட்டாளே, அடி முட்டாளேன்றீங்க. எல்லாரும் முட்டாள், நீங்க ஒருத்தர் தான் புத்திமான்.
நான் சொல்லலைங்க. இந்த என்ன வேதம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க வாசிக்கிறீங்க பாருங்க இந்த வசனம். இந்த புஸ்தகம் என்ன புஸ்தகம்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு அன்பின் புஸ்தகம், இது வழிகாட்டி புஸ்தகம். என் கால்களுக்கு இது தீபம், என் பாதைக்கு. இப்போ நாம நடக்கிறோம் பாருங்க, இந்த பாதைக்கு வெளிச்சம் என்னது? இந்த வேதம். இது வழிகாட்டி. ஆனா இந்த புஸ்தகம் எங்க வரும்னு கேட்டீங்கன்னா, இதனுடைய எழுத்தாகிலும் இதனுடைய எழுத்து உறுப்பாகிலும் ஒளிஞ்சு போகாது. இது எங்க வரும்னு கேட்டீங்கன்னா, உன்னை நியாயம் தீர்க்க வரும். நீங்கள் இந்த வசனமே உங்களை என்ன செய்யும்? நீங்க உட்கார்ந்து நான் வாயை கேட்டுக்கிட்டு இருக்கேன், நானும் ரொம்ப அழகா பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கேன். நானும் ஒரு நாள் கர்த்தருக்கு முன்னே நிக்கணும். நியாயாசனத்துக்கு முன்பாக நாம் எல்லாரும் வெளிப்படணும். அன்றைக்கு இந்த புஸ்தகம்தான் நம்மை நியாயம் தீர்க்கும். உங்களுடைய word, உங்களுடைய வார்த்தையை நீங்கள் கவனிக்கிறீர்களா? ஏன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு ஒரு வசனம் ஞாபகத்துக்கு வருது. நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் பாருங்க.
ஏழையை பரியாசம் பண்ணுகிறவன் அவன்
ஏழையை பரியாசம் பண்ணுகிறவன்.
அவனை உண்டாக்கினவரை நிந்திக்கிறான்.
நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. ஏழையை பரியாசம் பண்ணுகிறவன் யார பரியாசம் பண்றான்? நீ பணக்காரன், அவன் ஏழை. நீ ஏழையை ஏழையா இருக்கிறான் என்று நீ பரிகாசம் பண்ணுனா நீ யாரை பரிகாசம் பண்ற? இதே மாதிரி எல்லாத்துக்கும் வச்சு பாருங்க. என் முட்டாளே அப்படின்னு நான் சொன்னா அவனை முட்டாளா படைச்சவனை யாரை பரிகாசம் பண்றான் சொல்லுங்க? அவனை படைச்சது யாரு? அவன் முட்டாளா இருக்கணும்னு படிச்சானா? நான் முட்டாளாவே இருக்கணும் ஆண்டவரே. நீ என்ஜினியர் அவருக்கு படிச்சான். ஒரு கூட்டம் ஒரு கூட்டம் படிக்குது எதுக்கு? முட்டாளா இருக்கணும் ஆண்டவர். அப்படி எவனா படிச்சானா? எவனாவது விரும்பினானா? முட்டாளா இருக்கணும்னு விரும்பினானா? இல்ல, அவன் முட்டாளா இருக்கான். அவன் முட்டாளா தான் அங்க இருக்கான். அப்ப நான் முட்டாளேன்னு சொன்னான்னா யாரை நிந்திக்கிறேன்? அவனை படைச்சான் பாருங்க, அவரை நிந்திக்கிறேன். இன்னைக்கு கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதையாக அப்படின்னா என்ன பிரமாணம் வச்சிருக்கிறீங்க நீங்க?
நான் சொல்லுவேன், ஒரு தேவனுடைய பிள்ளை, அதனால தான் பவுல் சொன்னாரு, பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் பேசுங்க, இல்லாட்டா வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு இருங்க. என்ன வார்த்தை பேசணும்? என் வார்த்தை பக்தியில விருத்தி உண்டாக்குமா? நான் பேசினா, இந்த வார்த்தை பேசினா பக்தி விருத்தி உண்டாக்குமா? இல்லையா? வாயை மூடிக்க, வாயை மூடிக்க. இல்லைன்னா இந்த வார்த்தை என்னவா மாறிடும்? பாவமா மாறிடும். நீங்க பிரமாணம் இல்லைன்னு நினைச்சுக்காதீங்க. இயேசு அதனால தான் சொன்னாரு, இந்த பிரமாணத்தின் வார்த்தைகள் நிறைவேறுகிற வரைக்கும் ஒரு எழுத்து ஒழியாது. நீ என்ன வார்த்தை பேசுற? உங்க வீட்டுல என்ன வார்த்தை பேசுறீங்க? உங்க மனைவி கிட்ட, புருஷங்கிட்ட, பிள்ளைகிட்ட, பெற்றோர்கிட்ட என்ன வார்த்தை பேசுறீங்க? கண்டதெல்லாம் பேசிட்டு பரலோகத்து நினைச்சீங்கன்னா வேஸ்ட். நான் சொல்லலைங்க தீர்ப்ப, நியாயாதிபதியாகிய கர்த்தர் சொல்லியிருக்கார். கர்த்தருடைய பிள்ளைகள் வாயிலே கவனம், உபயோகப்படுத்துகிற வார்த்தையிலே கவனம். அளவில்லாமல் வார்த்தைகளை விட்டுவிட்டு பரலோகத்து போயிருவேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, ஆண்டவர் சொன்னாரு, பிரவேசிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு.